அவர் கட்சியின் பொறுப்புகளிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அவர் வந்து அதிமுகவில் இருக்கின்ற ரெண்டரை கோடி தொண்டர்களில் அவர் ஒருவர். அவர் எங்க போறாரு, எங்க வராரு, அவர் ராமர் கோயிலுக்கு போறாரா, இல்ல ஹரித்துவாருக்கு போறாரா, இல்ல அமித்ஷா வீட்டுக்கு போறாரான்றதை பார்க்க வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு இல்லை. ஏன்னா அவர் சரியான மனநிலையில இல்லை, குழப்பத்தில் இருக்கார். அதை அவர் நேற்று அவர் அதை இந்த பயணத்தை தொடங்கும் போதே அவர் சொன்னார், நான் வந்து என்னுடைய குழப்பம் தீர மன அமைதிக்காக போறேன்னாரு. ஆனா அங்க டெல்லியில போன உடனே அது அது அதுல அந்த முடிவுல இருந்து மாறி இருக்காரு. அதனால அவர் யாரோ அவரை இயக்குகிறார்களோ என்ற எண்ணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கு, அடிமட்ட தொண்டர்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் அவரை விட இந்த கட்சிக்கு அதிகம் பணியாற்றி, அதிகம் உழைத்து, அதிகம் விசுவாசத்தோடு இருந்து எந்த பலனையும் அனுபவிக்காத தொண்டர்களின் சார்பில் நான் சொல்றேன், அவர் வந்து தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பவர். இந்த கட்சியினுடைய நலனை விட தன்னுடைய நலன் சார்ந்து அவர் முடிவெடுப்பார். அவர் வந்து இந்த கட்சி எல்லாரையும் ஒற்றுமை படுத்துவோம் சொல்றதே ஒரு போலி நாடகம். அவருக்கு அதுக்கான தகுதியோ உரிமையோ இல்லை. ஏன்னா அவரால் இந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியேறியவர்கள் அதிகம். இதை வந்து நேரடியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பத்து ஆறாம் மாதம் நடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழுவில் அம்மா அதை சொன்னாங்க. ஏன்னா அன்னைக்குதான் முத்துசாமி அண்ணன் கட்சியிலிருந்து வெளியே வெளியே போற சூழ்நிலை இருந்தது. அம்மா அழைச்சும் அவர் வரல, அவர் ஒரு கடிதம் அனுப்பியிருந்தாரு. அதுக்கு பிறகு அம்மா வந்து அம்மாவை பற்றி அந்த செயற்குழுவில் விவாதம் நடந்த போது அம்மா அவர்கள் சொன்ன அம்மா சொன்னாங்க, எனக்கு முத்துசாமியை பற்றி தெரியும், அவர் ஒரு குழந்தை மாதிரி, அதனால அவரை நான் ஹேண்டில் பண்றேன், அவர் வந்து அவருடைய பிரச்சனையை என்கிட்ட விடுங்க, அவரை பத்தி நீங்க யாரும் எதுவும் பேச வேண்டாம். அவர் வந்து ஏன்னா அவர் வந்து என்னுடைய தலைமை பிடிக்காமோ பிடிக்காமையோ என்ன பிடிக்காமையோ கட்சி விட்டு போகல. அவர் கட்சி விட்டு போறதுக்கு காரணம் அங்க இருக்கின்ற மாவட்டத்தை சார்ந்த உங்களை போன்ற ஒரு சிலர், நீங்க வந்து ஒவ்வொருத்தரையும் வெளியேற்றுறீங்க, நான் ஒவ்வொருத்தரையும் சேர்த்து வைக்கிறேன். ஆனா நீங்க வந்து நீ பெரியவனா நான் பெரியவனா உங்க ஈகோவுல எல்லாரையும் வெளியேற்றுறீங்க அப்படின்னு அம்மாவே வருத்தப்பட்டு பேசினாங்க. அதனால இவரால் ஈரோடு மாவட்டத்திலிருந்து வெளியேறியவர்களை முதல்ல அதிமுக சேர்க்கட்டும். இன்னைக்கு முத்துசாமி அண்ணன்ல இருந்து கடைசியா இவர் கூட அஞ்சு வருஷம் இவர் அமைச்சராக இருந்த காலத்தில் அவருடைய நிழலாக இருந்தவர் சிந்து ரவிச்சந்திரன். இந்த சிந்து ரவிச்சந்திரன் இந்த அதிமுக ஆட்சி இழந்த உடனே முதல்ல இவர் திமுக அனுப்பி வச்சாரு. அவரை போய் கூட்டிகிட்டு வரட்டும். இன்னைக்கு வரைக்கும் திருவள்ளூர் மனோகரன் கோபிச்செட்டிப்பாளையம் ஒன்றிய செயலாளர், தொடக்க காலத்திலிருந்து இந்த கட்சியில பல்வேறு பொறுப்புகளை வைத்தவர், அவரை திமுக அனுப்பிவிட்டாரு. அதனால அவங்களெல்லாம் முதல்ல ஒருங்கிணைச்சு ஈரோடு மாவட்டத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர் ஒருங்கிணைத்து விட்டு மற்ற மாவட்டங்களை பத்தி பேசியிருக்கலாம். இன்னும் சொல்ல போனா ஈரோடு தேர்தல், இப்ப இடைத்தேர்தல் நடந்தது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்ட போது ஈவி கே இளங்கோவனை ஏற்று வேட்பாளர் நிறுத்திய போது அந்த தேர்தல் பணிக்குழுவினுடைய தலைவர் sengottaiyan. அந்த தேர்தலில் இவர் தலைமையேற்று அந்த தேர்தல் எப்படி நடத்தினார்ன்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் சரியா அந்த தேர்தலை சந்திக்க முடியலன்னா அதுக்கு தலைமையேற்று அவரு தான் பொறுப்பு. இவர் என்ன பணியாற்றினாரு, எவ்வளவு உழைச்சாரு, எவ்வளவு செலவழிச்சாரு, எவ்வளவு அதுல வந்து ஆக்கப்பூர்வமா பணியாற்றினார்னா ஒவ்வொரு தொண்டருக்கும் தெரியும். அதனால அவர் ஒரு மூத்தவர். இன்னும் சொல்ல போனா அவர் வந்து தொடர்ந்து பதவியிலே இருந்து இந்த கட்சியை பயன்படுத்தி தன்னை மட்டுமே வளர்த்துக் கொண்டு இந்த கட்சியை பாழ்படுத்திக் கொண்டிருப்பவர். அதனால அவருக்கு உரிய அந்த ஒரு மூத்தவர் என்ற மரியாதை, இவரை விட சீனியர் அமைச்சர்கள் அண்ணன் பொன்னையன் போன்றவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, செம்மலை போன்றவர்கள் இந்த கட்சியில. இன்னும் போனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன் தலைவர் காலத்திலேயே மாவட்ட செயலாளராக இருந்தவர். அதனால நிறைய தலைவர்கள் இந்த கட்சியில இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. அதை வச்சுட்டு இவர் இவ்வளவு நாள் அந்த பதவிகளை அனுபவித்தவர். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எழுச்சி பெற்று இன்றைக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்ற ஒரு நிலையில் இன்றைக்கு திமுக செய்கின்ற வியூகத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி எங்களுக்குள் ஒரு தேக்கத்தை உருவாக்கினால்தான் எங்களை பலப்படுத்த பலவீனப்படுத்த முடியும் என்று அவர்கள் விகுத்து வகுத்து தந்த வியூகத்தில் இவர்கள் எல்லாம் கருவியாக மாறிக்கொண்டிருக்கிறார்களோ என்ற ஐயம் இன்றைக்கு ஒவ்வொரு தொண்டர்கள் மத்தியிலும் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இனி அவர்களுடைய பேச்சுக்களை பொருட்படுத்துகின்ற நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் யாரும் இல்லை. அவருக்கு இன்றைக்கு இந்த பதவி நீக்கம் கூட போதுமானதாக இல்லையோ என்ற சந்தேகத்தோடு தான் இருக்கிறோம். இருந்தாலும் கட்சியினுடைய கட்டுப்பாட்டு கருதி அவரை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் எழுப்பவில்லை. ஏனென்றால் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சரியான முடிவை எடுப்பார். அவர் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வார். கட்சியை காப்பாற்றுகின்ற ஒரு சக்தியாக அவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுத்திருக்கிறார். இது போன்ற சோதனைகள் தொடர்ந்து அம்மாவினுடைய மரணத்திற்கு பிறகு அவர் வெகு சிறப்பாக கையாண்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த சோதனையிலிருந்தும் வெற்றி பெறுவார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் எந்த காலத்திலும் எதுவும் செய்ய முடியாது. அடுத்து edappadi palanisamy அவர்கள் ஆட்சி அமைவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் தமிழகத்து மக்கள் இன்றைக்கு எழுச்சியோடு அவருடைய பயணத்தை வரவேற்பதிலிருந்து அது தெரிகிறது.